இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து நீங்கள் பிரித்தானியாவுக்கு மாணவர் விசா, வேலை விசா, விசிட் விசா மூலம் செல்லக்கூடிய ஒரு நபராக இருந்தா, இல்ல இப்ப நீங்கள் பிரித்தானியாவுக்கு போய் அங்க புகலிட கோரிக்கைக்கு விண்ணப்பித்து போட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தா இந்த காணொளி முழுக்க முழுக்க உங்களுக்கானதான். ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் திகதியிலிருந்து இந்த மாணவர் விசா, விசிட் விசா, வேலை விசா சார்ந்து பல புதிய கட்டுப்பாடுகளை பிரித்தானிய அரசாங்கம் அறிமுகப்படுத்தி இருக்கு. அது மட்டுமல்லாம இந்த வெளிநாடுகள்ல இருந்து பிரித்தானியாவுக்கு வேலை விசா மூலம் நுழையணும் என்று சொல்லி காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கான புதிய ஐந்து வேலை வாய்ப்புகளையும் பிரித்தானிய அரசாங்கம் அறிமுகப்படுத்தி இருக்குது. அதே போல பிரித்தானியாவில் இப்ப புகலிட கோரிக்கைக்கு விண்ணப்பித்து போட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை இலக்கு வைத்து மிக இறுக்கமான ஒரு புதிய சட்ட மூலத்தையும் பிரித்தானிய அரசாங்கம் அறிமுகப்படுத்த போகுது. உண்மையிலேயே பரபரப்பாக பேசப்படுகிற மிக முக்கியமான விடயங்களாக இவையெல்லாம் என்னன்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பாக நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, பிரித்தானியாவை பொறுத்த மட்டும் இப்ப இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை இந்த மாணவர் விசா, வேலை விசா, விசிட் விசா, இதை விட சட்டவிரோத வழிகள் என்று சொல்லி அறியப்படுகிற கடல் மார்க்கமாக பிரித்தானியாவுக்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வெளிநாட்டு பிரச்சனைகள் உண்மையிலேயே மிகப்பெரிய பிரச்சனைகளாக இவர்களுடைய நுழைவு பிரித்தானியாவில் கருதப்படுது. ஏனென்று சொன்னா இவர்கள் பல காரணங்களை கூறிக்கொண்டு பிரித்தானியாவுக்குள்ள நுழைந்தாலும் தொண்ணூறு வீதமான மக்கள் பிரித்தானியாவில் நிரந்தர குடியுரிமை பெறுறதைத்தான் நோக்கமாக கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இவர்கள் நிரந்தர குடியுரிமை பெறுறதுதான் பிரித்தானிய அரசாங்கத்துக்கு சவாலாக மாறி இருக்கின்றா. நிச்சயமாக இதைவிட மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாமே இவர்களால் பிரித்தானியாவுக்கும் பிரித்தானிய அரசாங்கத்துக்கும் ஏற்பட்டிருக்குது. ஒருவர் நிரந்தர குடியுரிமை பெறுறதை நோக்கமாக வச்சுக்கொண்டு பிரித்தானியாவுக்கு வேற விசா வழிகள் மூலம் செல்லும் போது அவர் எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அது மட்டுமல்லாம இவரால பிரித்தானிய அரசாங்கம் எப்படியான பிரச்சனைகளை எதிர்நோக்குறதுன்றதை சொல்றதுக்கு முன்னுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி நடைமுறையாக போகிற அந்த புதிய சட்டங்களை பற்றி சொல்றேன். முதலாவது பராமரிப்பு பணியாளர் விசா. அதாவது பிரித்தானியாவை பொறுத்த மட்டும் மிக அதிகமான வெளிநாட்டு பணியாளர்கள் நுழைந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான துறை தான் இந்த பராமரிப்பு பணியாளர் துறை. அதாவது பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் மிக இலகுவாக, அதாவது வேற துறைகளோடு ஒப்படைக்க மிக இலகுவாக ஒரு வெளிநாட்டு பிரஜையை இவர்கள் உள்ளிருத்துக் கொள்ள முடியும். இப்படிப்பட்ட ஒரு துறையில இப்ப எப்படியான மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்குன்னு சொன்னா, ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் திகதியில இருந்து இந்த வெளிநாட்டு பணியாளர்கள், அதாவது பராமரிப்பு பணியாளர்கள் நாங்கள் உள்ளிருக்கிற திட்டத்தை சடுதியாக இருக்கிறோம், அதை விட சடுதியாக குறைக்கிறோம் என்றே சொல்லலாம். என்னன்னு சொன்னா உள்நாட்டில் இருக்கக்கூடிய இப்படியான பணியாளர்களுக்கு நீங்கள் முதல்ல அந்த வேலையை கொடுங்க. அதற்கு பிறகு அந்த பணியாளர் பற்றாக்குறை வரும்போது நாங்கள் வெளிநாட்டில் இருந்து பணியாளர்களை கொண்டு வருவோம். ஆனால் அதற்கு முன்னுக்கு உள்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பராமரிப்பு பணியாளர்களுக்கான வேலைவாய்ப்பை இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் உறுதி செய்யணும் என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் மிக கண்டிப்பான உத்தரவு ஒன்றை போட்டிருக்குது. இதன் பிரகாரம் இனிமேல் நாங்கள் பிரித்தானியாவுக்கு இந்த பராமரிப்பு பணியாளர் துறைக்கு விண்ணப்பிக்கிறதுல சடுதியான குறைவுகள் இருக்குது, எங்களுக்கு மிகப்பெரிய சிக்கல்கள் இல்லாமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே ஒரு பக்கம் பார்க்க பிரித்தானியாவை பொறுத்து பார்க்க மிக மிக வரவேற்கத்தக்க விடயம். என்னன்னு சொன்னா இப்ப பிரித்தானியாவை பொறுத்த மட்டும் இந்த வேலை வாய்ப்பு இல்லை என்று சொல்லக்கூடிய தரப்புகள் இப்படியான வேலைகளை பெற்றுக் கொள்றதுக்கு இந்த கதவுகள் திறந்து விடப்பட்டிருக்குது. வெளிநாடுகளில் இருந்து நாங்கள் பிரித்தானியாவுக்கு போயிட்டு இப்ப அங்க வேலை இல்லை, நான் இந்த கேர் கிவர்ஸ் படிச்சிருக்கிறேன், பராமரிப்பு பணியாளர் துறை படிச்சிருக்கிறேன், இருந்தாலும் வேலை இல்லை என்று சொல்லக்கூடிய தரப்புகளுக்கு இது மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல அடுத்தது ஸ்கில் ஒர்க்கர் விசா. அதாவது இலங்கை இந்தியா நாடுகளிலிருந்து பிரித்தானியாவுக்கு அதிகமான ஆட்கள் செல்லணும் என்று சொல்லி விரும்புகிற ஒரு விசா தான் இந்த ஸ்கில் ஒர்க் விசா. என்னன்னு சொன்னா இந்த ஸ்கில் ஒர்க் விசாக்கு கொடுக்கக்கூடிய சம்பளங்கள்ல இருந்து இதற்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் எல்லாமே எல்லாத்தையும் விட வித்தியாசமானது, மிகப்பெரிய ஒரு விடயமாக. இந்த ஸ்கில் ஒர்க் விசாவில தான் நான் பிரித்தானியாவுக்கு போகணும் என்று சொல்லி காத்து கொண்டிருக்கக்கூடிய பலர் இன்னமும் இலங்கை இந்தியாவில் இருக்கிறார்கள். ஏன்னு சொன்னா அந்த துறைகளை தேர்ந்தெடுக்கிறது கடினம். ஆனா இப்ப பிரித்தானிய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா இதுல புதிதாக நாங்கள் அஞ்சு தொழில்துறையை அறிமுகப்படுத்திருக்கோம். அதாவது இதுவரை காலம் இருந்திருக்கக்கூடிய இந்த மருத்துவர், பொறியியலாளர், படவரைஞர், அதே போல கட்டட நிபுணர் என்று சொல்லி இந்த துறைகளுக்கு அப்பால இப்ப நாங்கள் புதிதா அஞ்சு துறையை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம் என்று சொல்லி அஞ்சு வேலை வாய்ப்புகளுக்கான கதவுகளையும் பிரித்தானிய அரசாங்கம் திறந்து விட்டிருக்குது. அந்த அஞ்சு வேலைகள் என்னன்னு சொன்னா விளையாட்டு ஆய்வாளர், கம்ப்யூட்டர் கேம் டெவலப்பர், ஹோமியோபதி மருத்துவர், ஏல விற்பனையாளர், தேன் பண்ணை தொழிலாளர், இப்படியான ஐந்து வேலை வாய்ப்புகளையும் பிரித்தானிய அரசாங்கம் திறந்து விட்டிருக்குது. இதன் மூலம் பலர் விண்ணப்பித்து பிரித்தானியாவுக்கு போகலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அது மட்டுமல்லாம இதுவரை காலம் இந்த ஸ்கில் ஒர்க் விசாக்கு வழங்கி இருக்கக்கூடிய சம்பள அளவு திட்டம் இருபத்தி மூவாயிரம் பவுன்ஸாக இருந்தது. ஆனா இனிமேல் இந்த சம்பள அளவு திட்டம் இருபத்தி மூவாயிரம் பவுன்ஸ்ல இருந்து இருபத்தி ஐயாயிரம் பவுன்ஸாக உயர்த்தப்படுது என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. இது வெளிநாட்டு பணியாளர்கள் என்று சொல்லி இல்லாம உள்நாட்டு பணியாளர்களுக்குமே அதிகரிக்கப்பட்டது. உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம். அதே போல அடுத்ததாக இருக்கக்கூடியது மாணவர் விசா. அதாவது பிரித்தானியாவை பொறுத்த மட்டும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த மாணவர் விசாவில் மிக இறுக்கமான பல கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டது. அது நாங்கள் டிகிரி படிக்க போனாலும் சரி, இல்லை மாஸ்டர் படிக்க போனாலும் சரி, பிஹெச்டிக்கு போனாலும் சரி, பல புதிய கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டது. ஏனென்று சொன்னால் இந்த மாணவர் விசாவில் தான் அதிகமான ஆட்கள் போயிட்டு அங்கே அகதி அந்தஸ்து கோர்றதாக இருக்கட்டும், இல்லை வேறு பல வேலை விசாக்களுக்கு மாத்துறதாக இருக்கட்டும், இல்லை வேறு பல செயற்பாடுகளை செயற்படுறேன்னு சொல்லி இந்த மாணவர் விசா சார்ந்து பல கட்டுப்பாடுகளை பிரித்தானிய அரசாங்கம் கொண்டு வந்தது. அதே போல இப்ப என்ன கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டிருக்குன்னு சொன்னா இந்த ஷார்ட் டேர்ம் விசான்னு சொல்லக்கூடிய குறுகிய கால மாணவர் விசா, அதாவது ஆறுல இருந்து பதினோரு மாதங்கள் தான் இந்த பிரித்தானியாவில் கல்வி கற்கிறதுக்கு இவர்கள் செல்வார்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் இந்த பிரித்தானியாவில் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லி இவர்கள் சார்ந்து பல கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதாவது இவர்களுடைய விசாக்கள் எல்லாமே நீ ஒன்றுக்கு இரண்டு தினம் சரிபார்க்கப்படும். மிக குறுகிய தகவல்கள் எல்லாத்தையுமே வழங்கி கொண்டு பிரித்தானியாவுக்குள் நுழைய முற்பட்டவர்கள் இனி நுழைய இயலாது என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. அது மட்டுமல்லாம இப்படி இந்த குறுகிய கால மாணவர் விசா மூலம் வாரவர்கள் தான் பிரித்தானியாவில் நிரந்தரமான தொழில் வாய்ப்பை எதிர்பார்க்கிறதாகும். அப்படி இவர்கள் தொழில் வாய்ப்பை எதிர்பார்த்து வேலை செய்யும் போது நான்கு வருடம் ஐந்து வருடம் என்று சொல்லி அங்க படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வேலை பற்றாக்குறை வாரதா சொல்லி இவர்கள் சார்ந்து பல நடவடிக்கைகளை பிரித்தானிய அரசாங்கம் எடுத்திருக்குது. உண்மையிலேயே இனிவரும் காலத்துல இந்த குறுகிய கால மாணவர் விசாக்கு விண்ணப்பிக்கிறதுன்றது மிகச் சவாலாக இருக்க போது எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சகல ஆவணங்களும் பல தடவைகள் சரிபார்க்கப்படும், பல காரணங்களுக்காக இவை எல்லாமே நிராகரிக்கப்படும் என்று சொல்லியும் இந்த அறிவுறுத்தல்கள் வெளியாக இருக்குது. அதே போல அடுத்ததாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான விடயம்தான் இந்த புகலிட கோரிக்கை. உண்மையிலேயே பிரித்தானியாவை பொறுத்த மட்டும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல இருந்து இந்த புகலிட கோரிக்கைன்றது அதிகரித்துக் கொண்டிருக்குது. பல பேர் புகலிட கோரிக்கை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது இலங்கை, இந்தியா என்ற நாடுகளை தாண்டி பாகிஸ்தான், பங்களாதேஷ் என்று சொல்லி பல நாடுகள்ல இருந்து இந்த பிரித்தானியாவில் புகலிட கோரிக்கை முன்வைக்கக்கூடியவர்கள் அதிகம். இதை காரணமாக வச்சுக்கொண்டுதான் இதற்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் இந்த நாடு கடத்தல் முறைமையை கொண்டு வந்தது. அது பின்னை நாட்களில் கைவிடப்பட்டது. இதற்கு பல சட்ட காரணங்கள் சொல்லப்பட்டது, பல சமூக அமைப்புகள் வந்து எதிர்த்திருந்தது. ஸோ இதை காரணமாக வச்சுக்கொண்டு அந்த நாடு கடத்தல் முறைமை கைவிடப்பட்டிருந்தது. ஆனா இப்ப மீள பிரித்தானிய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, இந்த புகலிட கோரிக்கையாளர்கள் அதே போல இந்த குற்ற பின்னணி கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாமே பிரித்தானியாவில் பிரித்தானியா விட்டு வெளியேறாம வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாம இந்த புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவர்களுமே அங்கதான் இருக்கிறார்களாக இவர்களை வெளியேற்றத்துக்கு நாங்கள் ஒரு புதிய சட்ட மூலத்தை கொண்டு வர போறோம் என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் சொல்லி இருக்குது. ஏன் இவர்கள் இந்த சட்ட மூலத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்று சொன்னா, இப்ப பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய சட்டத்தின்படி ஒருவர் பன்னிரண்டு மாதம் வெளிநாட்டில் தண்டனை பெற்றிருக்கக்கூடிய ஒரு குற்றவாளியாக இருந்தால், அதாவது சிறை தண்டனை பெற்றிருக்கக்கூடிய ஒரு குற்றவாளியாக இருந்தால் அவரை பிரித்தானியா விட்டு வெளியேற்ற முடியும். அதாவது அதற்கு எந்த விதமான இடைஞ்சல்களுமே சட்டம் செய்யாது. ஆனா இவர் இல்லாத வேறு யாராவது, அதாவது புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட ஒருவரை வெளியேற்றணும் என்றாலோ, அதே போல குற்ற பின்னணி கொண்டிருக்கக்கூடியவரை வெளியேற்றணும் என்றாலோ இதற்கு பல சட்ட சிக்கல்கள் இருக்குதாக. இப்படி சட்டங்கள் தடுக்க முற்பட்டா அதற்கு எதிராக ஒரு புதிய சட்ட மூலத்தை நாங்கள் கொண்டு வருவோம், இதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் சொல்லியிருக்குது. உண்மையிலேயே இதற்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் செய்தது போல இந்த ருவாண்டா பில் போல இவர்களும் ஒரு சட்ட மூலத்தை கொண்டு வருவார்களா, யாரெல்லாம் நாடு கடத்தப்பட போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் இது ஒரு மிக பேரிடியான தகவலாக இருக்க போது என்னன்னு சொன்னா, பழைய அரசாங்கம் போயிட்டது, நாடு கடத்தல் முறைமை இனி இல்லை என்று சொன்ன இடத்துல தான் இந்த அரசாங்கம் இப்படி ஒரு அறிவித்தல் அறிவிச்சிருக்குது. ஆனா இவர்கள் வந்து யாரையெல்லாம் நாடு கடத்த போகிறார்கள் என்று சொன்னா, இந்த வெளிநாட்டில இருந்து குற்ற பின்னணி கொண்டிருக்கக்கூடியவர்கள், சிறை தண்டனை பெற்றிருக்கக்கூடியவர்கள், அதே போல இந்த புகலிட கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டவர்கள், அதாவது ஒன்று இரண்டு ஒன்று சொல்லி பல தடவைகள் விண்ணப்பித்தும் இந்த கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டு பிரித்தானியா விட்டு வெளியேறணும் என்று சொல்லப்பட்டவர்களை தான் இந்த நாடு கடத்தல் சட்டம் மூலம் நாடு கடத்த போவதாக பிரித்தானிய அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏன் இப்படியான நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட்டு கொண்டிருக்குன்னு சொன்னா, பிரித்தானியாவை பொறுத்த மட்டும் இப்படி மாணவர் விசாவில், வேலை விசாவில் வந்து அதை விட இவர்கள் இந்த சட்டவிரோத வழிகள் என்று சொல்லக்கூடிய பிரான்ஸ்ல இருந்து ஆங்கில கால்வாய் மூலம் பிரித்தானியாவுக்கு வாரவர்கள், இந்த படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்கு வாரவர்கள் எல்லாமே பிரித்தானியாவில் ஒரு பெரிய நெருக்கடியாக மாறியிருக்கிறார்கள் என்றதான் உண்மை. ஏன்னு சொன்னா இவர்கள் எல்லோருமே பிரித்தானியாவுக்குள்ள வந்தா பிறகு இவர்களுக்கு அங்க வேலை தேவை, இவர்களுக்கான தங்குமிடம் தேவை. மாணவர் ஒருவர் படிக்கணும் என்று சொன்னா படிச்சு கொண்டு அவர் வேலை செய்யணும், அந்த காலேஜுக்கான காசு கட்டணும், இவருடைய தேவை பார்க்கணும், அதை விட இவர் தன்னுடைய நாட்டுக்கு என்று சொல்லி கொஞ்சம் காசு அனுப்புவார். இதுதான் இருக்கக்கூடிய ரியாலிட்டியாக.
இவை எல்லாத்தையுமே சமாளிக்கணும்னு சொன்னா பிரித்தானியாவில் வேலை தேவை. இப்ப அங்க இதால வேலை வாய்ப்பு பற்றாக்குறை இருக்குது. ஆக நீங்கள் இனிமேல் தான் பிரித்தானியாவுக்கு போக போறீங்கன்னு சொன்னா தயவு செய்து இருக்கக்கூடிய சட்ட வழிமுறைகளை பின்பற்றுங்க. மாணவர் விசா இருக்குது, அதற்கு நீங்கள் ஐஎல்டிஎஸ் எடுக்கணும் என்று சொல்லி கூட இல்லை. உங்களுக்கு ஓஎல்ல இங்கிலீஷ் சி இருந்தா கூட நீங்கள் மாணவர் விசா மூலம் போய்க்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாம வேலை விசா இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை தொடர்பு கொண்டு அதன் மூலம் நீங்கள் அந்த விசாவை பெற்றுக்கொண்டு பிரித்தானியாவுக்குள்ள நுழையக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம விசிட் விசா இருக்குது, அதே போல பல வழிகள் இருக்குது. ஆக இப்படியான சட்ட ரீதியான வழிகளை பின்பற்றி பிரித்தானியாவுக்குள்ள போகலாம். ஆனா அதை விட்டுட்டு இப்படி பிரான்சுக்கு போய் பிரான்ஸ்ல இருந்து ஆங்கில கால்வாய் படகு மூலம் நாங்கள் பிரித்தானியாவுக்கு போகிறதோ அல்லது வேற ஏதாவது சட்ட ரீதியற்ற வழிகள் மூலம் நாங்கள் பிரித்தானியாவுக்கு போகிறதோ இனிமேல் நீங்கள் அப்படி போனாலும் எந்த விதமான பிரயோசனமே கிடையாது. என்னன்னு சொன்னா இப்படி சட்டத்துக்கு புறம்பான வழிகள் மூலம் பிரித்தானியாவுக்கு போகக்கூடிய ஒரு நபருக்கு நிரந்தர குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. ஆக மிக மிக கண்டிப்பான நடவடிக்கைகள் எல்லாமே எடுக்கப்பட்டு கொண்டிருக்குது. நீங்கள் பிரித்தானியாவுக்கு இனி போகக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, இல்லை இப்ப அங்க பிரித்தானியாவில் இப்பத்தான் போய் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏதாவது இது சார்ந்த சந்தேகங்கள் இருந்தா மறக்காம கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன். இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.